இன்றைய ஐந்தாவது மற்றும் கடைசி நாளில் திடீரென மாறிய மொத்த மேட்ச், கண்ணீர் விட்ட இங்கிலாந்து வீரர்கள், ஒட்டுமொத்த இங்கிலாந்து அணிக்கும் பயங்கர அதிர்ச்சி கொடுத்த இந்திய அணி. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக தற்போது ஐந்தாவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் நேற்று வரை நான்கு நாட்கள் முடிவடைந்து விட்டது. அதிலும் நான்காவது நாளான நேற்றைய ஆட்டத்தில் இந்திய அணி தரமான சிறப்பான சம்பவங்களை செய்திருந்தது. ஆமாங்க, குறிப்பாக நேற்றைய போட்டியை மட்டும் எடுத்துக்கொண்டால், அதாவது நான்காவது நாள் ஆட்டத்தில் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி முதல் ஓவரிலேயே இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. அதன் பிறகு நேற்றைய நாள் முடிவதற்குள்ளாகவே இந்திய அணி மொத்தமாக இரண்டாவது இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆகிவிடும் என்றுதான் வர்ணனையாளர்கள் உட்பட கிரிக்கெட் ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்தனர். அதற்கு காரணம் அந்தளவுக்கு இங்கிலாந்து அணியின் பந்து வீச்சும் மிரட்டலாக அமைந்திருந்தது. பத்தாக்குறைக்கு முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி அறுநூத்தி அறுபத்தொம்போது ரன்கள் எடுத்து இந்திய அணியை விட கிட்டத்தட்ட முன்னூறு ரன்கள் முன்னிலையில் இருந்ததால் இங்கிலாந்து அணி வீரர்களின் மனநிலை என்பது சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வீரர்களும் இயல்பாகவே சிறப்பாக செயல்படுவார்கள். அதாவது பாசிட்டிவ் மைண்ட் செட் என்பது இங்கிலாந்து அணி வீரர்களுக்கு இயற்கையாகவே வந்திருக்கும். அதன் வெளிப்பாடுதான் முதல் ஓவரிலேயே அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணிக்கு கடும் சவாலை கொடுத்திருந்தது இங்கிலாந்து அணி. ஆனால் அதற்கு பிறகு கே எல் ராகுலுடன் ஜோடி சேர்ந்த Shubman Gill சிறப்பாக விளையாட, அதே சமயம் கே எல் ராகுலும் மிக மிக நிதானமாக விளையாட, அதன் விளைவு யாரும் எதிர்பார்க்காத விதமாக அமைந்துவிட்டது. ஏனென்றால் நேற்றைய நான்காவது நாள் ஆட்டம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே இந்திய அணி முதல் இரண்டு விக்கெட்டை இழந்துவிட்டது. அப்படி இருக்கும்போது நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்தில் மீதமிருந்த அறுபத்தி மூன்று ஓவர்களையும் இந்திய அணி எப்படி தாக்குப்பிடிக்கப் போகிறது என்று எதிர்பார்த்த நிலையில் கே எல் ராகுலும் சுப்மன் கில்லும் சேர்ந்து அந்த அறுபத்தி மூன்று ஓவர்களையும் அழகாக எதிர்கொண்டு அதற்கு பிறகு ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் நேற்றைய நாளை சிறப்பாக முடித்து வைத்தனர். அதுவும் முதல் இன்னிங்ஸில் அறுநூத்தி அறுபத்தொம்போது ரன்கள் எடுத்துவிட்டு அதே கையோடு இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணியை முதல் ஓவரிலேயே இரண்டு விக்கெட்டை வீழ்த்திவிட்டதால் ஒட்டுமொத்தமாக இங்கிலாந்து அணி வீரர்களும் இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றுவிடலாம் என்ற மனநிலைக்கு சென்றுவிட்டனர். இதனால் நேற்றைய தினமே, அதாவது நேற்றைய நாளின் முதல் ஓவருக்கு பிறகு அடுத்த பத்து பதினைந்து ஓவர்கள் வரை இங்கிலாந்து அணி வீரர்களின் முகத்தில் எளிதாக வெற்றி பெற்று விடுவோம், வெற்றி பெற்று விட்டோம் என்று கூட நினைத்து கொண்டே ஆணவத்தில்தான் விளையாடினார்கள். ஆனால் அத்தகைய ஆணவத்தை அடக்கி ஆளும் விதமாக சுப்மன் கில்லும் கே எல் ராகுலும் சேர்ந்து நேற்றைய நாள் முழுக்க இந்த இருவரும் ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் நூற்றி எழுபத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்து பாதகமான சூழ்நிலையில் இருந்து இந்திய அணியை மீட்டெடுத்தனர். ஆகவே இனிமேல் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது கிடையவே கிடையாது என்று கூட சொல்லிவிடலாம்.
அதற்கு காரணம் நேற்றைய நான்காவது நாள் ஆட்டத்திலேயே அதை உறுதி செய்திருந்தனர் இந்த இருவரும். ஆனால் இப்பவும் கூட இங்கிலாந்து அணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் இந்த இருவரின் கைகளில்தான் இருக்கிறது. ஏனென்றால் இங்கிலாந்து மைதானங்களில் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்லப்பட்ட நிலை மாறி இப்போது பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாக மாறியிருக்கிறது என்று கூறலாம். அதிலும் குறிப்பாக நடந்து வரும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெறும் இந்த மைதானம் என்பது இரண்டு நாட்களுக்கு பிறகு பேட்டிங்கிற்கு சாதகமாக மாறிவிட்டது என்றும் கூறி வருகின்றனர். அதாவது இப்போது இந்த மைதானத்தில் ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் ஐநூறு ஐநூறு ரன்களை கூட எடுத்து விடலாம் என்ற சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. அதற்கும் காரணம் இந்த இருவரின் பேட்டிங் தாங்க. ஏனென்றால் இப்படிப்பட்ட பந்து வீச்சுக்கு சாதகமான மைதானத்தில் இந்த இருவர் மட்டும் தனித்துவமாக விளையாடி வருகின்றனர். இவர்களின் பேட்டிங்கை பார்க்கும்போது அனைத்து பேட்ஸ்மேன்களும் இந்த மைதானத்தில் தனித்தனியாக ஐநூறு ரன்களை எடுத்துவிடலாம் என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் கே எல் ராகுலும் சுப்மன் கில்லும் குறைந்தபட்சம் இருபது முப்பது ஓவர்களுக்கு விக்கெட்டுகளை இழந்துவிடக்கூடாது. அப்படி இழந்துவிட்டால் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் ஒரு பார்ட்னர்ஷிப் என்பது நீண்ட நேரமாக சிறப்பாக விளையாடி திடீரென ஒரு கட்டத்தில் அந்த ஒரு விக்கெட்டை இழந்து அந்த பார்ட்னர்ஷிப் உடையும் போது அது எதிரணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவான மனநிலையை ஏற்படுத்திவிடும். அதே மனநிலையில் சிறப்பாக பந்து வீசி அதற்கடுத்து தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை கைப்பற்றி எதிரணி எளிதாக வெற்றி பெற்ற போட்டிகள் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் ஏராளம் இருக்கிறது. ஆக அதன் அடிப்படையில் பார்த்தால் இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் எப்படியும் இந்திய அணி ஐம்பது முதல் எழுபது ஓவர்கள் வரையிலும் அவுட் ஆகாமல் இருக்க வேண்டும். ஒருவேளை எழுபது ஓவர்களுக்கு உள்ளாகவே இந்திய அணி ஆல் அவுட் ஆகிவிட்டால் இந்திய அணி இன்றைய போட்டியில் தோல்வியடைவதற்கும் அதிக வாய்ப்புகள் உருவாகிவிடும். ஆகவே கண்டிப்பாக இன்றைய போட்டியில், அதாவது இன்றைய கடைசி மற்றும் ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணி முதல் ஐம்பது முதல் எழுபது ஓவர்கள் வரை ஆல் அவுட் ஆகாமல் இருக்க வேண்டியது அவசியம். இப்படி நடக்க வேண்டுமென்றால் இன்று போட்டி தொடங்கி முதல் இருபது ஓவர்கள் முதல் முப்பது ஓவர்கள் வரை இந்த இருவரும் இவர்களின் விக்கெட்டை பறிகொடுத்து விடக்கூடாது. இவர்கள் மட்டும் இன்றைய நாள் தொடங்கி முதல் முப்பது ஓவர்கள் வரை விக்கெட்டை இழக்காமல் விளையாடிவிட்டால் அதற்கு பிறகு இவர்களது விக்கெட் விழுந்தாலும் கூட அடுத்த முப்பது நாற்பது ஓவர்களை ஜடேஜா, ரிஷப் பண்ட், வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டவர்கள் சமாளித்து விடுவார்கள். அப்படி சமாளிக்க முடியவில்லை என்றாலும் கூட ரிஷப் பண்ட் அதிரடியாக விளையாடி ரன்களை சேர்த்துவிட்டால் குறைவான ஓவர்களில் இந்திய அணி ஆல் அவுட் ஆனாலும் இங்கிலாந்து அணிக்கு டார்கெட் என்பது அதிகமாகிவிடும். ஆகவே மீதி இருக்கும் இருபது முப்பது ஓவர்களில் இந்திய அணி வைக்கும் அதிக டார்கெட்டை இங்கிலாந்து அணியால் கண்டிப்பாக இன்று முறியடிக்க முடியாது. ஆகவே இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டது என்று இப்போது கூறினாலும் கூட இன்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில் கே எல் ராகுலும் சுப்மன் கில்லும் முதல் முப்பது ஓவர்கள் வரை விக்கெட்டை இழந்துவிடக்கூடாது என்பதும் முக்கியம். அதே சமயம் இந்த போட்டியை இந்திய அணி டிரா செய்துவிட்டால் கண்டிப்பாக இந்த போட்டியில் வெற்றி பெறுவதை காட்டிலும் இந்த ஒரு டிரா என்பது இந்திய அணிக்கும் இந்திய அணி ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறிவிடும். அதற்கு காரணம், இந்த போட்டியில் மட்டும் இந்திய அணி தோல்வியடைந்து விட்டால் இந்த தொடரை இழந்திருக்கும். ஆகவே இந்த போட்டியை டிரா செய்து இந்த தொடரை இப்போதும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறது இந்திய அணி. மேலும் இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகள் என்பது இப்படியாக பரபரப்பாக நடந்து வரும் அதே நேரத்தில் இந்த பக்கம் ஐபிஎல் பற்றிய மிக மிக முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக சிஎஸ்கே பற்றி. அவங்க அடுத்த வருடம் தொடங்க இருக்கும் ஐபிஎலுக்கு முன்பாக ஐபிஎல் அணிகள் சில வீரர்களை ட்ரேட் செய்வதற்கு தயாராகிவிட்டது. அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களும் வெளியாகி வருகிறது. இதில் பல முக்கியமான அணிகள் சில முக்கியமான வீரர்களை ட்ரேடு செய்வதற்கு அதிக வாய்ப்புகள் உருவாகிவிட்டது. அதிலும் ஹைதராபாத் அணியில் இருக்கும் நிதிஷ் ரெட்டியை இப்போது ஹைதராபாத் அணி ட்ரேடு செய்வதற்கு தயாராகிவிட்டது. அந்த வகையில் நிதிஷ்குமார் ரெட்டியை ஹைதராபாத் அணி ட்ரேடு செய்வதற்கு தயாரான உடனே இவரை வாங்குவதற்கு முதல் அணியாக முன்வந்தது நம்முடைய சிஎஸ்கே அணிதான் என்றும் சொல்லப்படுகிறது. ஆமாங்க, ஹைதராபாத் அணி கழட்டிவிட இருக்கும் நிதிஷ்குமார் ரெட்டியை சிஎஸ்கே அணி தட்டி தூக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகியிருக்கிறது. இவருக்கு பதிலாக சிஎஸ்கே அணியிலிருந்து விஜய் சங்கரை கழட்டி விடுவதற்கும் சிஎஸ்கே தயாராகிவிட்டது. ஏனென்றால் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் விஜய் சங்கரின் பங்களிப்பு என்பது சிஎஸ்கே அணிக்கு துளி கூட உதவவில்லை. அதனால் விஜய் சங்கரை கழட்டிவிட்டு இவருக்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டியவோ அல்லது வேறு ஒரு வீரரையோ சிஎஸ்கே அணி வாங்குவதற்கு முடிவு செய்துள்ளது. அது மட்டுமில்லாமல் கொல்கத்தா அணியிலிருந்து அதிரடி மன்னன் வெங்கடேஷ் ஐயர் ட்ரேடு செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகிவிட்டது. ஆகவே வெங்கடேஷ் ஐயர் மீதும் சிஎஸ்கே அணி பார்வையை திருப்பியுள்ளது. வெங்கடேஷ் ஐயர் போன்ற அதிரடி மன்னன் ஒருவர் சிஎஸ்கே அணிக்கு வந்தால் அது சிஎஸ்கே அணிக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் தமிழக வீரரான இவர் சிஎஸ்கே அணியின் சொந்த மைதானமான சேப்பாக்கம் மைதானத்தில் அதிக போட்டிகளில் விளையாடியிருப்பார். ஆகவே அதனுடைய அனுபவம் என்பது வெங்கடேஷ் ஐயருக்கு அதிகமாகவே இருக்கும். இதன் காரணமாக கண்டிப்பாக இந்த ட்ரேட் மூலமாக அடுத்த வருட ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணியில் நிதிஷ்குமார் ரெட்டி அல்லது வெங்கடேஷ் ஐயர் என இந்த இருவரில் யாரேனும் ஒருவர் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியில் இடம்பெறுவார்கள் என்பதை இப்போதே உறுதியாக சொல்லிவிடலாம். சரி, நீங்கள் சொல்லுங்க, இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்டின் இன்றைய ஐந்தாவது நாள் மற்றும் கடைசி நாள் ஆட்டத்தில் இந்திய அணியால் ஆல் அவுட் ஆகாமல் தாக்குப்பிடித்து இந்த போட்டியை டிரா செய்ய முடியுமா என்பதை பற்றியும், அதே போல நடக்கப் போகும் இந்த ஐபிஎல் ட்ரேடு மூலமாக சிஎஸ்கே அணி நிதிஷ்குமார் ரெட்டியை தேர்வு செய்வது சரியாக இருக்குமா அல்லது வெங்கடேஷ் ஐயரை தேர்வு செய்வது சரியாக இருக்குமா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.